அன்பிற்கினியவர்களே, மகிழ்வு பொங்க இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையுமே ஆண்டவரது வார்த்தையை கேட்க அன்போடு அழைக்கின்றேன். அன்னை மரியாளை நினைக்கின்ற இந்த வாரத்தினுடைய இறுதி நாளாகிய இந்த நாளிலே அந்த மரியன்னை இதோ உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்று சொன்னது போல அந்த வார்த்தைக்கு நாம் முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாய் வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்ல, அதை வாழ்வாக்கவும் நாம் முயல்வோம், இறையருள் பெறுவோம். பாஸ்கா என்கிழமையிலே சனிக்கிழமையாகி இன்றைக்கு திருதூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால் முடியாது. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. அந்நாள்களில் பேதுருவும் யோவானும் கல்வியறிவு அற்றவர்கள் என்பதை தலைமைச் சங்கத்தார் அறிந்திருந்ததால் அவர்களது துணிவை கண்டு வியப்படைந்தனர். அவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்பதையும் உணர்ந்து கொண்டனர். நலம் பெற்ற மனிதர் அவர்களோடு நிற்பதைக் கண்டதால் அவர்களால் ஒன்றும் மறுத்து பேச முடியவில்லை. எனவே அவர்கள் பேதுருவையும் யோவானையும் சங்கத்தை விட்டு வெளியேறும்படி ஆணையிட்டு பின்பு தங்களுக்குள் இது குறித்து கலந்து பேசினார்கள். நாம் இந்த மனிதர்களை என்ன செய்யலாம்? ஏனென்றால் குறிப்பிடத்தக்க ஓர் அரும் அடையாளத்தை இவர்கள் செய்துள்ளார்கள். இது எருசலேமில் வாழும் அனைவருக்கும் தெரியும். இதை நாம் மறுக்க முடியாது. ஆகவே இச்செய்தி மேலும் மக்களிடையே பரவாமல் இருக்குமாறு இந்த இயேசுவை குறித்து யாரிடமும் பேசக்கூடாதென நாம் இவர்களை அச்சுறுத்தி வைப்போம் என்று கூறினார்கள். அதன் பின்பு தலைமைச் சங்கத்தார் அவர்களை அழைத்து இயேசுவை பற்றி எதுவும் பேசவோ கற்பிக்கவோ கூடாது என்று கண்டிப்பாக கட்டளையிட்டனர். அதற்கு பேதுருவும் யோவானும் மறுமொழியாக, உங்களுக்கு செவி சாய்ப்பதாம், கடவுளுக்கு செவி சாய்ப்பதாம்? இதில் கடவுள் பார்வையில் எது முறையானது என நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என்ன ஆனாலும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால் முடியாது என்றனர். அவர்களை தண்டிப்பதற்கு வேறு வழி கண்டுபிடிக்க முடியாததாலும் மக்களுக்கு அஞ்சியதாலும் தலைமை சங்கத்தார் அவர்களை மீண்டும் அச்சுறுத்தி விடுதலை செய்தனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று பதினெட்டு. ஆண்டவரே, என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகின்றேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகின்றேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே. நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது.
ஆண்டவரே, என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு பதினாறு, வாக்குகள் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய. வாரத்தின் முதல் நாள் காலையிலே இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர் முதலிலே மகதலா மரியாவுக்கு தோன்றினார். அவரிடமிருந்துதான் அவர் ஏழு பேய்களை ஓட்டியிருந்தார். மரியா புறப்பட்டுச் சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்கின்றார் என்றும் மரியா அவரை கண்டார் என்றும் கேட்டபோது அவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்றபோது இயேசு அவர்களுக்கு வேற்று உருவிலே தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக பதினோருவரும் பந்தியிலே அமர்ந்திருந்த போது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையினால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று உரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு நாம் பேதுருவினுடைய அந்த உரையை தொடர்ந்து கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியை நாம் இந்த நாளிலே முதலாவது வாசகமாக வாசிக்க கேட்டிருக்கின்றோம். அந்த பகுதியினுடைய இறுதியிலே ஒரு கூற்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை தண்டிப்பதற்கு வேறு வழி கண்டுபிடிக்க முடியாததாலும் மக்களுக்கு அஞ்சியதாலும் தலைமைச் சங்கத்தார் அவர்களை மீண்டும் அச்சுறுத்தி விடுதலை செய்தனர் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, ஆண்டவரை நம்புவோருக்கு எந்த குறையும் ஏற்படாது என்பதுதான் உண்மையும் கூட. உலகமே சூழ்ந்து நின்றாலும், உலக மக்கள் கங்கணம் இட்டு தீர்க்க நினைத்தாலும், ஆண்டவருடைய மக்களுக்கு, அவரை நம்புவோருக்கு எந்த குறையும் ஏற்படாது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. எத்தனை எத்தனை வியாகுலங்கள் அன்னை மரியாளினுடைய வாழ்விலே வந்து போனாலும் எந்த குறையும் ஏற்படாது. மகிமையினுடைய ஒரு மாட்சிமைக்குரிய ஒரு நல்ல அன்னையாகவே அவர்கள் இறுதி வரை வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். திரு அவை இப்பொழுது அவர்களுக்கு விண்ணக மண்ணக அரசி என்கின்ற அந்த பெயரையும் சூட்டி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். மண்ணுலகிலே அவர்கள் நம்மை போல வாழ்ந்த போது ஒரு கன்னியாகவே இறுதி வரை அவர்கள் இருந்த போதிலும் அவர்களுக்கு வியாகுலங்கள் சொல்லன்னா வகையிலே தரப்பட்டது என்பதுதான் உண்மை. தீர்க்கதரிசி சிமியோன் சொன்னது போல, உனது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்ற அந்த வாக்கிற்கு இணங்க எத்தனையோ வியாகுலங்கள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ துயரங்கள், எத்தனையோ அவலங்கள் அத்தனையையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எதுவும் நேராது என்பதை அவர்கள் ஆழ்ந்து உணர்ந்திருந்ததாலேயே அவர்களால் எல்லா காலங்களிலும் எல்லா சூழல்களிலும் தைரியமாக முன்னெடுத்து செல்ல முடிந்தது என்பதுதான் உண்மை. இறுதி வரை சிலுவையினுடைய அடியிலே அந்த மகனினுடைய ஒரு கோரத்தை கண்டு அந்த தாய் மனமுருகி அழுத போதிலும் கூட அவர்களால் துணிவோடு நிற்க முடிந்தது என்று சொன்னால், இதுவும் மாறும், இந்த நிலையும் மாறும். என் மகன் மீண்டும் உயிர் பெற்று வருவான், அவர் சொன்னபடியே அது நடக்கும், தந்தை அவரை கைவிட மாட்டார், அவரை எழுப்பி விடுவார் என்கின்ற அந்த நல்ல ஒரு நம்பிக்கை நிறைந்த தைரியத்தாலேயே மரிய அன்னை அந்த சிலுவையின் அடியிலே நிற்கவும் துணிந்தார்கள் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த நாளிலே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்ற ஒரு மேலான உண்மை இதுவாகத்தான் இருக்கின்றது. அவரை நம்புவோருக்கு என்ன நேர்ந்தாலும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்தாது, தீங்கு விளைவிக்காது என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. சில சில அவமானங்கள், சில சில ஏமாற்றங்கள் நம்முடைய வாழ்விலே ஏற்பட்டாலும் முடிவு என்பது சிறந்ததாகவே இருக்கும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். வியாகுலங்கள் இருந்த போதிலும் மரியன்னையைப் போல துணிவு மிக்கவர்களாக நாம் ஒவ்வொருவருமே துன்பமோ துயரமோ வருத்தமோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்று பவுலடிகளார் ஆணித்தரமாய் சொன்னாரே, அதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவரை நம்புவோருக்கு எந்த குறையும் ஏற்படாது என்கின்ற இந்த அழுத்தமான மன உணர்வுகளோடு பயணப்பட முன்வருவோம். இறையருள் பெறுவோம். அன்னை மரியை நாம் போற்றுவோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.